இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் கெளுத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கெளுத்தி ஃப்ரை வந்து செய்கிறது எப்படின்னு நான் செஞ்சு காமிக்கிறேன். இது மஞ்சள் பொடி போட்டு நல்லா வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா என்னங்கிறத நம்ம செய்யலாம் வாங்க. இதுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீன் ஃப்ரைவும் மீன் மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். மீன் ஃப்ரை செய்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை லெமன் வந்து புழிஞ்சிக்கலாம், ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஒவ்வொரு மீனாக வந்து நாம் வந்து பிசைஞ்சி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறது தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக இருக்கும் மெத்தடு, செஞ்சு காமிக்கிறேன். இது கூட வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கலாம். நான் வந்து மசாலா பார்த்திங்களா ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக வந்து இதை நம்ம டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா வந்து மசாலாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தவா வச்சுருக்கோம். இதில் வந்து ஆயில் வந்து நம்ம வந்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றி தவா பாருங்கள் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. கொஞ்சம் நம்ம சிம்மில் வச்சு இந்த ஃபிஷ்ஷை போடலாம். இது வந்து கெளுத்தி மீனுங்கிறதுனால அவ்வளோவா முள் இருக்காது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாறை மீன் விட இது நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இதை வந்து நான் திருப்பி விட்றேன். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா சூப்பராக குக் ஆகிடுச்சி. பாருங்கள், நல்லா செமையாக வந்திருக்கு. அப்படி எல்லா மீனையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பாருங்கள், கெளுத்தி மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். Thank you.